ipl vibe ipl fans அனைவருக்குமே பிக்கப் ஆயிடுச்சு என்று சொல்லாங்க. மார்ச் 22ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மிக பிரம்மாண்டமாக ஆரம்பிக்குது. இது பிரதானமான ipl என்றே சொல்லலாம், ஒரு ஸ்பெஷலான ipl என்றே சொல்லலாம். காரணம் என்னென்னா, dhoni க்கு வந்துட்டு இது லாஸ்ட் இயர், ஓகேவா? சும்மாவே dhoni க்கு வந்துட்டு எங்கே போனாலும் எந்த கிரவுண்ட் போனாலும் எல்லோ கிரவுண்ட் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும் என்றே சொல்லலாம். டெசிபிள் சவுண்டு அவர் இறங்கும்போது ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டுக்கு நிகராக இருக்குமாமா. காதெல்லாம் வந்துட்டு ஜவ்வு வந்துருங்க இந்த டைம், ஓகேவா? dhoni இறங்கினாலே போதும். அதுக்காண்டி தான் ஒவ்வொரு ஃபேன்ஸும் வந்துட்டு செம்ம வெயிட்டிங்கில் இருக்காங்க என்றே சொல்லலாம். வெயிட்டிங்கே வெறியேறுது ப்ரோ, அந்த மாதிரி தான் சொல்ல தோணுதுங்க. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு 9 அணிகளுக்கு சாக் கொடுத்துருக்காருங்க நம்ம MS dhoni. ஒரு முக்கியமான நகர்வை வந்துட்டு பண்ணியிருக்காரு. ஓகே, இதில் இன்னொரு கான்ட்ரவர்சி காம்ப்ளிகேட்டடான சிக்கல் என்ன போய்கிட்டு இருக்குன்னா, இப்போ முதல் மேட்ச் வந்துட்டு KKR RCB fight பண்ணுற மாதிரி இருக்குது, ஓகேவா? மார்ச் 23 வந்துட்டு cskvsmi fight பண்ணுற மாதிரி இருந்ததுங்க. இப்படி தான் ஷெட்யூல் செட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒளிபரப்பு நிர்வாகம் டிஆர்பியை எகிர வைக்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, cskvsmi match வந்துட்டு முதல் மேட்சாக இருக்கட்டும், அப்போ தான் ipl வந்துட்டு வைப்பு பயங்கரமாக இருக்கும்னு சில மீட்டிங் போயிருக்கு. இதை வந்துட்டு பிசிஐ அக்செப்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா IPLனாலே பிஸ்னஸ் கேம், ஓகேவா? இந்த சூழலில் வந்துட்டு அந்த KKR RCB மேட்சை வந்துட்டு மார்ச் 23ஆம் தேதி மாற்றிட்டு cskvsmi மேட்சை வந்துட்டு முதல் மேட்ச், அதாவது ஃபர்ஸ்ட் மேட்சை வைக்க போகிறாங்க என்றும் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லாங்க. ஓகே, இது ஒரு அப்டேட். இதுக்கப்புறம் தான் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்கு. ஒரு தரமான பிளேயரை வந்துட்டு csk பிக் பண்ணியிருக்காருங்க. டெஃபினட்டாக முதல் மேட்ச்ல இருந்து இவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று ஒரு துல்லியமான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். அதாவது உங்களுக்கே தெரியும், சமீபத்தில் நியூசிலாந்து பாகிஸ்தான் ODI series போச்சு. இன்றைக்கும் அவங்க சாம்பியன் லீக் தொடர் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. முதல் மேட்ச் போய்கிட்டு இருக்குங்க. பட் இதற்கு முன்பு நடந்த ODI சீரிஸில் இவர் rachin ravindra ஒரு கேட்சை பிடிக்க போய் பகலிரவு ஆட்டம் என்பதால் ஃபோக்கஸை விட்டுருப்பாருங்க. நம்ம திருநீர் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பொட்டிலேயே வந்து பட்டு ரத்தம் பொல பொல பொலன்னு கொட்டும், நிலை குலைந்து விழுந்துருவார். பட் அதுக்கப்புறம் ஸ்டேபிள் ஆவாருங்க. அவர் ஸ்ட்ரெச்சரில் வச்சு ஆம்புலன்ஸ் வழியாக கொண்டு போயிருக்கணும். அங்கே எமர்ஜென்சி வார்டு அவ்வளோவா இல்லாதனால டக்குன்னு வந்துட்டு அப்படியே நடப்பயணமாக கூட்டிகிட்டு போனாங்க. 4 லைனில் கேராகி விழுந்துட்டார். மிகப்பெரிய சீரியஸ் கண்டிஷன், ஹோமா நிலைக்கே அவர் போயிருக்காருங்க. இந்த சூழலில் மருத்துவ ரிப்போர்ட் என்ன சொல்லப்படுகிறது என்றால், அவர் மினிமம் வந்துட்டு ஒரு 2 மாத காலம் ஓய்வு இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. பட் உடனே அவசர அவசரமாக csk என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, அவரை ட்ராப் பண்ணிட்டு டேவிட் வார்னர் வந்துட்டு அன்சோல்டு பிளேயர், நம்பவே முடியலையில, அவரை எடுக்கவே இல்லைங்க. ஆனால் ipl அவர் நேம் பதிவாயிருக்கு. இந்த சூழலில் dhoni எப்போதுமே சீனியர் பிளேயர்களை விரும்புவாருங்க. எப்படி சேன் வாட்சனை வச்சு விலை போகாத வீரரையும் விஸ்பர் ஓம் எடுக்க வச்சாருங்க, அந்த மாதிரி டேவிட் வார்னரை ராச்சினுக்கு பதிலாக எடுத்திருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. எப்போதுமே ஃபாரின் ஓப்பனர் பேட்ஸ்மேனை dhoni விரும்பக்கூடியவர். Right left combo, Ruturaj right hand batsman, David Warner left hand batsman. இந்த தியரி படி dhoni வந்துட்டு 9 அணிகளுக்கு வந்துட்டு சாக்கு கொடுத்துருக்காருங்க. அதாவது பல வருடமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் சென்னை டீமில் விளையாடணும் விளையாடணும், dhoni தலைமையில் விளையாடணும்னு. பட் அந்த வாய்ப்பு உடனே வந்தவொடனே கிரீன் சிக்னல் நம்ம டேவிட் வார்னர் கொடுத்துருக்கிறதா ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. இந்த வருடம் IPL David Warner yellow ஜெர்சியில் கமிட் ஆக போகிறார் என்றும் ஒரு செம்ம செய்தி வந்திருக்குங்க. டேவிட் வார்னர் ராச்சினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு கரெக்டான பிக்கா உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.